நம்ம சேனலில் வரக்கூடிய கண்டென்ட்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆளுங்கிறத கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடக்கூடிய வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு ரீச் ஆகும். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் inverter battery maintenance பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்கு போகலாம். இன்வெர்டர் பேட்டரியை செக் பண்ணுறதுக்கு முன்னே இன்வெர்டர் சுவிட்சை ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ பேக் சைடில் பார்த்தீங்கன்னா இன்வெர்டருக்கு போகக்கூடிய பவர் சப்ளை ப்ளக்கை வந்து நம்ம ரிமூவ் பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் இன்வெர்டருக்கு பேக் சைடில் ஒயிட் கலர் ப்ளக் டாப் ஒன்று இருக்குது. இதிலேருந்து தான் நம்ம வீட்டுக்கு இன்வெர்டர் சப்ளை போயிட்டுருக்கு. ஸோ நான் அதை ரிமூவ் பண்ணி அந்த சாக்கெட்லேயே நான் வந்து கனெக்ட் பண்ணிட்டேன். இப்போ இதில் என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இபி சப்ளை வந்து இப்போ எனக்கு டேரெக்டாக இன்வெர்டர் லோடுக்கும் போயிட்டுருக்கும். அதுக்காக நான் இப்போது கனெக்ட் பண்ணி வச்சுட்டேன். இப்போ இந்த பேட்டரியில் வந்து நம்ம வாட்டர் லெவல் செக் பண்ண போகிறோம். வாட்டர் லெவல் செக் பண்ணிவிட்டு பேட்டரி வந்து க்ளீன் பண்ண போகிறோம். ஃபுல்லாக பாருங்கள், ஒரே டஸ்ட்டாக இருக்குது. நான் இப்போ வந்து இன்வெர்டர் எடுத்து பக்கத்தில் ஒரு சேரில் வச்சுருக்கிறேன். இன்வெர்டர் ட்ராலியோட பேனல் ஃபுல்லாகவே ரிமூவ் பண்ணிட்டேன். இப்போ பேட்டரிலாம் பாருங்கள், அவ்வளோ டஸ்ட்டாக இருக்குது. ஸோ நான் இப்போ இது ஃபுல்லாகவே நான் க்ளீன் பண்ணணும். இதை க்ளீன் பண்ணுறதுக்கு நீங்கள் ப்ரஷ்ஷை வச்சு க்ளீன் பண்ணுங்கள், அல்லது ட்ரையாக உள்ள துணி, ஒரு காஞ்ச துணியை வச்சு க்ளீன் பண்ணுங்கள். இப்போ வந்து க்ளீன் பண்ணி முடிச்சிட்டோம். இப்போ வாட்டர் லெவல் பார்த்திங்கன்னா ஒரு சில செல்லில் வந்து கம்மியாக இருக்குது, ஒரு சில செல்லில் வந்து அதிகமாகவே இருக்குது. ஸோ இப்போ நம்ம கம்மியாக இருக்கிற செல்லெல்லாம் வந்து ஓப்பன் பண்ணிவிட்டு அதில் வந்து டிஸ்டில்டு வாட்டர் வந்து நம்ம ஃபில் பண்ண போகிறோம். கம்மியாக இருக்கிற செல்லெல்லாம் நான் இப்போ ஓப்பன் பண்ணி டிஸ்டில்டு வாட்டர் ஃபில் பண்ணிட்டேன். இப்போ பாருங்கள், லெவல் எல்லாமே கரெக்டாக சேம் லெவலில் இருக்குது. இப்போ வந்து இன்வெர்டர் ட்ராலியை வந்து பில்ட் பண்ணிடலாம். இன்வெர்டர் ட்ராலி எல்லாமே க்ளீன் பண்ணி முடிச்சிட்டேன். ஸோ இப்போ திரும்ப வந்து அசம்பிள் பண்ணிகிட்ருக்கிறேன். பேஸ் வந்து பில்டு பண்ணிட்டோம். பேஸ் பில்டு பண்ணி முடிச்சதுக்கப்புறம் பேட்டரி தூக்கி அது மேலே வச்சிடலாம். அதுக்கப்புறம் சைடு பேனல்ஸ் வந்து இன்ஸ்டால் பண்ணலாம். சைடு பேனல் அசம்பிள் பண்ணதுக்கப்புறம் ஃப்ரண்ட் பேனலை இன்ஸ்டால் பண்ணலாம். அப்புறம் வந்து டாப் கவரை போட்டுடலாம். டாப் கவரை போட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்வெர்டரை தூக்கி டாப் கவர் மேலே தூக்கி வச்சுக்கலாம். இப்போ டாப் கவர் போட்டுட்டோம். ஸோ இப்போ நான் வந்து இன்வெர்டர் தூக்கி இந்த டாப் கவர் மேலே வந்து வைக்க போகிறேன். இப்போ இன்வெர்டர் தூக்கி டாப் கவர் மேலே வச்சுட்டோம். இப்போ இந்த ட்ராலியை வால் சைடில் இருக்கக்கூடிய சாக்கெட் பக்கமாக மூவ் பண்ணுறோம். மூவ் பண்ணி இப்போ வால் சைடில் கொண்டு போயிட்டோம். கொண்டு போய் வச்சுட்டு இன்வெர்டர் பேக் சைடில் ஒயிட் கலர் ப்ளக் டாப்பை வந்து அவுட்புட்டில் கனெக்ட் பண்ணிட்டோம். இன்வெர்டருக்கு தேவையான இன்புட் சப்ளை வந்து சாக்கெட்டில் கொண்டு கனெக்ட் பண்ணிட்டோம். இப்போ இன்வெர்டர் சுவிட்சையும் ஆன் பண்ணிட்டேன். இந்த பேட்டரி மெயின்டெனன்ஸில் முக்கியமாக நம்ம கவனிக்கக்கூடிய விஷயங்கள் என்னெல்லாம் இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம்.
உங்கள் பேட்டரி வந்து ரெகுலராக செக் பண்ணணும். ஒவ்வொரு மூணு மாதத்துக்கு ஒருக்கையும் வந்து நீங்கள் பேட்டரியில் வாட்டர் லெவல் வந்து செக் பண்ணிகிட்டே இருக்கணும். நீங்கள் பேட்டரி வந்து செக் பண்ணுறதுக்கு முன்னே பேட்டரி வந்து ஃபுல் சார்ஜில் இருக்கணும். இந்த சார்ஜிங் டைம் பார்த்தீங்க அப்படின்னா பத்துலேருந்து பதினஞ்சு மணி நேரம் வரைக்கும் உங்கள் பேட்டரி வந்து சார்ஜ் பண்ணியிருக்கணும். இப்போ வந்து இன்வெர்ட்டரை சுவிட்ச் ஆஃப் பண்ணிக்கலாம். சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு இன்வெர்ட்டர் வரக்கூடிய சப்ளைக்கான பின்னை வந்து வால் சாக்கெட்லேருந்து ரிமூவ் பண்ணிடலாம். இந்த பேட்டரி உள்ளே பார்த்தீங்க அப்படின்னா கரோசிவ் லிக்யூட் இருக்கும். ஸோ அதனால் நீங்கள் வந்து சேஃப்டி பர்பஸ்க்காக கண்ணாடி அணிஞ்சிக்கிறது ரொம்ப ஒரு பாதுகாப்பான ஒரு விஷயம். எந்த செல்லில் உங்களுக்கு வந்து வாட்டர் லெவல் கம்மியாக இருக்கோ அந்த இண்டிகேட்டரில் பாருங்கள், ஃப்ளோட்டில் உங்களுக்கு வந்து தெரியும். மேலே க்ரீன் கலரில் ஒரு ரிங் இருக்கும், பாட்டமில் பார்த்தீங்கன்னா ரெட் கலர் ரிங் இருக்கும். க்ரீன் கலர் ரிங்குக்கு மேலே தான் இருக்கணும் லெவல் நம்மளுக்கு எப்போவுமே. அந்த ஃப்ளோட் வந்து கம்மியாகிட்டே வருது அப்படின்னா, ரெட் கலர் ரிங் பக்கம் வருது அப்படின்னா நீங்கள் வந்து டிஸ்டில்டு வாட்டர் ஃபில் பண்ணணும். அதுதான் இதில் ஃப்ளோட் இண்டிகேஷன் கொடுத்துருக்காங்க. இந்த பேட்டரி இண்டிகேட்டரில் பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ளோட் லெவல் வந்து எல்லாமே சேம் லெவலில் இருக்கணும். அந்த வாட்டர் ஃபில் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஓவர் ஃபில் பண்ணக்கூடாது. பேட்டரிக்கு உள்ளேயே இருக்கிற மாதிரியே தண்ணி இருக்கிற மாதிரி ஊற்றிக்கணும். அந்த ஆசிட் வந்து வெளியில் வராத அளவுக்கு ஃபில் பண்ணுங்கள், ஓவர் ஃபில்லிங் பண்ணக்கூடாது. அப்புறம் பேட்டரியோட டெர்மினலை வந்து நீங்கள் செக் பண்ணணும், பாசிட்டிவ் நெகட்டிவ் டெர்மினல்ஸை. இந்த டெர்மினலில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு க்ரீன் கலரில் ஃபார்ம் ஆகிருக்கும். அது வந்து என்ன ஆகும் அப்படின்னா இப்போது உங்கள் பேட்டரிக்கும் வயருக்கும் இடையில வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸாக ஆக்ட் ஆகி பேட்டரியிலேருந்து போகக்கூடிய வோல்டேஜை வந்து கம்மி பண்ணிடும். ஸோ அதனால் வந்து அதை க்ளீன் பண்ணிடணும். அதை க்ளீன் பண்ணுறதுக்கு ஹாட் வாட்டரும் நைலான் ப்ரஷ்ஷையும் வச்சு க்ளீன் பண்ணுங்கள். க்ளீன் பண்ணி முடிச்ச அப்புறம் பேட்டரியோட டெர்மினலில் வந்து பெட்ரோலியம் ஜெல்லி அப்ளை பண்ணுங்கள். ஒரு ட்ரை கிளாத் வச்சு பேட்டரியோட சர்ஃபேசஸ் வந்து க்ளீன் பண்ணிடுங்க. விஷுவலாக செக் பண்ணுங்கள். அதில் பேட்டரியிலேருந்து இன்வெர்ட்டருக்கு கனெக்ட் ஆகிருக்கக்கூடிய வயர் பாசிட்டிவ் நெகட்டிவ் கேபிள் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து ஏதாவது ட்விஸ்ட்டோ இல்லை அது கட்டாகியோ இந்த மாதிரி ஏதாவது இன்ஸ்டலேஷன் ஃபெயிலியர் ஆகி இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக உடனே ரீப்ளேஸ் பண்ணணும். இது ரீப்ளேஸ் பண்ணுறதுக்கு நீங்கள் வந்து சர்வீஸ் சென்டரில் இன்ஃபார்ம் பண்ணி எக்ஸ்பீரியன்ஸ் பீப்புளை வச்சு பண்ணுங்கள், நீங்கள் பண்ணாதீங்க. இந்த மாதிரி வயர் டேமேஜ் இருக்கும்போது அந்த இன்வெர்ட்டர் நீங்கள் பயன்படுத்துனீங்க அப்படின்னா வீட்டில் ஷார்ட் சர்க்யூட் ஏற்பட்டு ஃபயர் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ வயர் டேமேஜ் ஆகும் பார்த்துக்குங்க. அப்படி ஏதாவது டேமேஜ் இருந்ததுன்னா நீங்கள் சர்வீஸ் சென்டருக்கு வந்து ரிக்வஸ்ட் கொடுத்துருங்க. சர்வீஸ் சென்டர் வந்து பார்த்துப்பாங்க. இந்த battery maintenance வீடியோ ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பற்றின சந்தேகங்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இனி அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.